சும்மா ஒரு சீன்ஸை பார்க்குறோம், கண் குளிர்ச்சின்னு சொல்கிறோம், அதில் மீனிங் என்ன? மன அமைதி. எனக்குரிய மன அமைதி தொழுகையில் ஆக்கப்பட்டுள்ளது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மன அமைதி தொழுகையில் ஆக்கப்பட்டுள்ளது என்பதை ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் போது, இதா ஹஸபஹு அம்ருன் சல்லா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் உடனே தொழுவார்கள். அப்ப பிரச்சனை வாரது மனிதனுடைய நிம்மதியை குறைக்கும். அப்ப அந்த நேரத்தில் உடனே தொழுவது. இதுல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி, இதை நம்ம பத்ரில் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரசூல், ஒரு உம்மத்தின் தலைவர். அப்ப சஹாபாக்கள்கிட்ட சொல்லிட்டாங்க போய் படுங்கண்டு. அல்லாஹு தாலாவும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு தூறல் மழையை பொழிய செய்தான். அருமையான காற்றடித்தது. சஹாபாக்கள் நிம்மதியா தூங்குறாங்க. ஆனா ஒரே ஒரு ஜீவன் மாத்திரம் தூங்கவில்லை. யார் அது? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். ஏனென்றால் அவர்களுடைய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, தலைவர் என்ற அந்த பொறுப்புணர்வு. அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா போய் தொழ ஆரம்பிக்கிறார்கள். ஒரு மரத்தை சுத்ராவாக ஆக்கி கொண்டு நின்று தொழுகிறார்கள். தொழுது தொழுது அல்லாஹ்ட்ட என்ன கேட்கிறாங்கன்னா, அல்லாஹும்ம இன் துஹ்லக் ஹாதிஹில் இஸாபா ஃபலன் துஅபத ஃபில் அர்தி அபதா. யா அல்லாஹ், இந்த சிறிய கூட்டம் அழிக்கப்பட்டு விட்டால் உன்னை வணங்குவதற்கு பூமியிலே யாரும் இல்லாமல் போய்விடுவார்கள் என்று பிரார்த்தித்துக் கொண்டு தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஏன் அந்த தொழுகையில் அவர்கள் ஈடுபட்டார்கள் என்றால், அந்த தொழுகை அவர்களுக்கு ஒரு ரிலாக்ஸை, மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியை, அமைதியை கொடுக்கும் என்ற காரணத்தினால் தான் செய்தார்கள். பொதுவாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முஅத்தின் அவர்களிடம் வந்து இகாமத் சொல்லுன்னு சொல்ல மாட்டாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து இகாமத் சொல்லு என்று சொல்வதில்லை. மாறா என்ன சொல்லுவாங்க என்றால், அரிஹ்னா பிஸ்ஸலாத்தி யா பிலால், பிலாலே தொழுகையின் மூலம் எங்களுக்கு ராஹத் ஏற்படுத்துன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தொழுகையில ராஹத் இருக்கிறது. ஆனா நம்முடைய தொழுகையில ராஹத் இல்லை. இன்னைக்கு நமக்கு தொழுகை தான் ஆக டென்ஷனான ஒரு வணக்கமா போயிட்டு. காரணம் என்னென்றா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறையில தொழல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில் தொழுதிருந்தால் அந்த ராஹத் தொழுகையில இருக்கும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சில நேரம் தனியே தொழும்போது பாதங்கள் வீங்குகிற அளவுக்கு நின்று தொழுதிருக்கிறார்கள். ஏனென்றால் அதில் அவ்வளவு ராஹத். நம்முடைய தொழுகை எப்ப முடியும் என்ற ஒரு நிலையில, எப்ப முடியும் என்ற ஒரு டென்ஷன் ஒருவன்கிட்ட இருக்கின்றால் அதில் அவன் ராகத்தை பெறவில்லை என்பதுதான் அர்த்தமாகும். அப்ப சில நேரங்கள்ல ஒரு பயான்ல போய் உட்கார்ந்தாலும் இப்ப நிப்பாட்டுவாருன்னு இருப்போம். ஏனென்றா போர் அடிக்குது. அப்ப தொழுகையிலிருந்து எப்ப விடுபடுவோம் என்ற ஒரு மனிதனுடைய உள்ளம் துடிக்கிறது என்றால் அது அவனுக்கு போரிங்கா இருந்திருக்கு. இப்போ சரியான தொழுகை ஒரு மனிதனுக்கு ராகத்தை கொடுக்கும். எனவே பிரச்சனை வரும்போது ஒரு மனிதன் தொழுதால் நிச்சயமாக அதில் அவன் ராகத்தை பெறுவான். இரண்டாவது வழி, பிரார்த்தனை ஒரு மனிதனுக்கு நிம்மதியை தருவதற்கு இஸ்லாம் காட்டித்தரக்கூடிய குறிப்பான வணக்கம் பிரார்த்தனை. அன்புள்ள சகோதரர்களே, நமக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரும். கணவனுக்கு மனைவியோட பிரச்சனை வரும், பெற்றோருக்கு பிள்ளைகளோட வரும், பிள்ளைகளுக்கு பெற்றோரோட வரும், நண்பர்களுக்கு நண்பர்களுக்கு இடையில வரும், இப்படி பல கோணங்களில் பிரச்சனை வரும். ஆனால் சிலர் என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பாலிசி, யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல மாட்டாங்க, அப்படியே மனசுக்குள்ளேயே போட்டிருப்பாங்க. மனசுக்குள்ளே போட்டுட்டு இருந்தால் என்ன நடக்கும் என்றால், அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்த ஆரம்பிக்கும். கடைசியில் எங்க நான் ஒரு இடத்த போய் வெடிக்கும். அப்போ அப்படி வரக்குள்ள சிலர் அதுக்கு ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. நம்முடைய கிராமத்து மக்கள் எல்லாம் அதுக்கு வச்சிருக்கிற பேர் வந்து ஜின் பிடிச்சிட்டு என்றால், கலகலப்பாக இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலகலப்பு குறையும், சிரிப்பு குறையும், குறைச்சி குறைச்சி போய் பேசுறதுக்கு முன்னுக்கு வர மாட்டார். எல்லாருடையும் வீட்டை உண்டா கிடந்தவர் திடீரென ரூமுக்குள்ள அடைய ஆரம்பிப்பார். ரூமுக்குள்ள அடைய ஆரம்பித்தா பசிக்கலன்னுவார், பிறகு தூக்கம் வரலன்னுவார். மாறி மாறி மற பிரச்சனைகள் வரும். யாரும் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டார். வீட்டாக்கள் என்ன முடிவு எடுப்பாங்க என்றால் ஜின் பிடிச்சிருக்குன்னு முடிவெடுப்பாங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னு கேட்டால் அவருடைய மனதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதை வெளியே சொல்லலை. அப்போ நம்ம நம்மளோட பிள்ளைகளுக்கு இதை பழக்கணும், பெற்றோர்கிட்ட பிள்ளைகள் சொல்லணும். ஆனால் இன்றைக்கு என்ன பிரச்சனை என்றால், பிள்ளைகள் சொல்லக்கூடிய அளவுக்கு பெற்றோர்கிட்ட கெப்பாசிட்டி இல்லை. பிள்ளை வந்து இப்படி ஒரு பிரச்சனை எனக்கு ஸ்கூலில் அல்லது ரோட்டில் வரக்குள்ள இப்படி எடு கத்தி என்று தான் நிற்பான் சில வாப்பா மாதிரி. அப்போ பிள்ளை என்ன செய்யும், இதை வாப்பா கிட்ட சொல்லலாம். ரோட்டில் வரக்குள்ள ஒரு நீ யூஸ் பண்ணியிருப்பான், பிள்ளை வந்து இதை சொல்லணும். பாப்பா கிட்ட சொன்னா வாப்பா எடு கத்தி எடு புல்ல வா போவோம் வேறு பைக்கில்னு சொல்லுவானுண்டா அந்த பிள்ளை சின்ன பிள்ளை, அதை என்ன செய்யும்டா வீட்டை சொல்ல முடியாது. ஆனால் அந்த பிள்ளையோட மனசுல அது உறுத்திக்கே இருக்கும். அவன் போகக்குள்ள பைக்கில் போகக்குள்ள தட்டிட்டு போயிருப்பான். அப்போ இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மனைவியால பிரச்சனை, லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருப்பான், வீட்டை போய் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலாது. அல்லது நண்பன்கிட்ட சொல்லிட்டா அவன் இன்றைக்கு எப்படி என்றால் சொல்லுவான், உன்னிட்ட மட்டும்தான் சொல்றான், அமானிதமா சொல்றேன். அவன் என்ன செய்வான், அடுத்த ஆள்கிட்ட போய் சொல்லுவான், உன்னிட்ட மட்டும்தான் சொல்றான், அமானிதமா சொல்றான். இப்படி ஊர் முழுக்க உன்னிட்ட மட்டும்தான் அமானிதமாண்டு எல்லார்கிட்டையும் இருக்கு. அப்ப சொல்ல முடியலை யாருக்கிட்ட சொல்றன்ற பிரச்சனை. அதால நிறைய பேர் மனசுக்குள்ளேயே போட்டிருக்கிறாங்க. ஆனா பயப்படவே தேவையில்லை. நம்ம எல்லோருக்கும் முஸ்லிம்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சான்ஸும் மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் தான் துஆ. இந்த உலகத்தில் மனிதனை பொறுத்தளவில் திரும்ப திரும்ப கேட்டால் கோவப்படுவான். ஒருவன்கிட்ட இப்போ நம்ம பார்க்குற இந்த சமுதாய பணிகளில் தாவாக்கோ அல்லது வேறு ஏதோ பொது வேலைகளுக்கோ போய் திரும்ப திரும்ப கேட்கக்குள்ள இன்னும் ஒரே இஞ்சான வாரீங்கன்னு கேட்குறாங்க. அழுத்து போய் தான் தாராங்க.
ரைட், கேட்காம இருந்தால் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் நம்ம என்ன செய்ய, கேட்டுத்தானே ஆகணும், வேற வழி இல்லை. என்ன நம்ம செய்யறது அவங்களுக்கும் சேர்த்து தானே, அதனால அவங்கள்ட்ட கேட்கணும். ஒரு மத்ரஸா நடத்துகிறோம் என்றால் மத்ரஸா நடத்துறது நம்மட தேவைக்கு இல்லை, சமுதாய தேவைக்கு. மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பது ஃபர்து கிஃபாயா. அதை யாரும் செய்யவில்லை என்றால் எல்லாரும் குற்றவாளி. அப்ப எல்லாரும் மௌனமா இருந்துட்டா முழு பேரும் அல்லாட்ட போய் மாட்டணும். அதனால நம்ம செய்யறோம்னா உங்களோட சுமையை குறைக்கிறோம். அப்ப வந்து கேட்கிற ரைட் எங்களுக்கு இருக்கிறது, அது வேற விஷயம். ஆனா மனிதன் இயல்பு என்ன, கேட்டு வந்தால் துப்புவான். ஆனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி. அல்லாஹ் கிட்ட கேட்காட்டி கோவப்படுறான். அல்லாஹ் அக்பர். மனிதன் அவனிடம் கேட்டால் கோபப்படுகிறான், ஆனால் அல்லாஹ் அவனிடம் கேட்காவிட்டால் கோபப்படுகிறான். உண்மையிலே பிரார்த்தனை என்பது உயர்ந்த வணக்கம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை அதுதான் வணக்கம் என்று சொல்கிறார்கள். பிரார்த்தனை அதுதான் என்றால் ஹஸ்ர், வணக்கம் அதுதான். ஏனென்றால் ஒரு மனிதன் தான் அல்லாஹுடைய அடிமை என்பதை 100க்கு 100% ஏற்றுக்கொள்கிற ஒரே ஒரு இடம் துஆ தான். மற்ற இடம் எல்லாம் போய் சும்மா தக்பீர் தொழுதுட்டு இருக்கலாம், சஹரு கிழமை சோதத்தை சும்மா படுக்கலாம், மக்காவுக்கு போய் சும்மா சுத்தலாம். ஆனா துஆ கேட்கும் போது இவன் நான் அடிமை என்பதை ஏற்றுக்கொள்கிறான், எனக்கு வேற வழி இல்லை என்பதை அவன் ஒத்துக்கொள்கிறான். அப்ப எனவே துஆ என்பது முஸ்லிம்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சான்ஸ். ஆனால் அந்த துஆவை என்ன செய்யணும் என்றால், கேட்கும் போது நம்மளோட மனசுல உள்ளத்தை மனதால் பேச வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ லா யக்பலு துஆ மின் கல்பின் காஃபிலின் லாஹின். கேர்லெஸ்ஸாக இருந்து கொண்டு கேட்கிற துஆவை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். இப்ப நிறைய பேரை பார்க்கணும், கை ஏந்திக்குவாங்க, ஏந்திக்கு அங்கால முன்னால ஒரு ஆளையும் பார்ப்பார், பின்னால ஒரு ஆளையும் பார்ப்பார், ஃபோன் வந்தால் அதுலேயும் மிஸ் காலையும் பார்த்துக்குவார், ரைட், ஆறாவது இன்னும் கேள்வி கேட்டால் பதிலும் சொல்லிக்குவார், துவாவும் கேட்டுக்குவார். இப்படி நிறைய பேரை பார்க்குறோம். நம்ம வீட்டை உம்மா துவா கேட்டுக்கிறீப்பா, புள்ள வந்து உம்மா நெருப்படி எங்கண்டா அந்த கிச்சனில் அதுக்கு மேலே இருக்கும், தொடர்ந்து துவா போகும். அது மாதிரி இந்த கூட்டு துவா ஊதுற கூட்டம் என்ன செய்யுமெண்டா, அவர் என்னமோ ஊதுறார், இவர் நித்திரையில் ஆமீன் ஆமீன். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, துவா கேட்டால் உன்னுடைய உள்ளம் நீ கேட்பதை புரிய வேண்டும். அப்ப மனதில் ஆழ் மனதிலிருந்து அந்த துவா வர வேண்டும். இதுதான் பிரச்சனையை முன்வைக்கிற சிறந்த வழி. இப்ப இன்றைக்கு கவுன்சிலர்கள் என்றும் சைக்கோதெரபிஸ்ட் இருக்கிறவங்க மருந்தெல்லாம் பெருசா கொடுக்கறதில்ல. அவங்க என்ன செய்யறா, கூப்பிட்டு வச்சு கதைச்சிக்கிறது. என்ன கதைக்கிறாங்கன்னா அவரோட மனசில் உள்ள பிரச்சனையை வெளியே எடுக்கணும். கவுன்சிலர்களுக்காக சந்தோஷமான இடம் என்னென்றால், ஒரு ஆள் அவரோட பிரச்சனையை ஃபுல்லா சொல்லி அழுதுட்டாருன்னா சந்தோஷப்படுவார். அதனால சொல்லுவாங்க அந்த டாக்டர்மார், அள விடுங்கண்டு.
ஒரு மையத்து வீட்டில் ஒரு கடுமையாக ஒரு தாய் இழந்துட்டான்னு ஒரு புள்ள கடுமையாக அழுகுதுண்டா அழுத்தாதீங்க, விட்டுருங்க, அழட்டும்னு சொல்லுவாங்க. என்றால் அந்த இடத்துல அழுதுட்டா அதுக்கு ரிலாக்ஸ் வந்துடும். இப்போ மனசில் உள்ள விஷயங்களை சொல்லி அழ வேண்டும். அதிலும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீ அல்லாஹ்கிட்ட துஆ கேட்கும்போது யா அல்லாஹ் நீ விரும்பினா தான்னு கேட்காத, ஃபல்யஅஸிமில் மஸ்அலா, ஸ்ட்ராங்கா கேளு, யா அல்லாஹ் தா, உன்னை தவிர போறதுக்கு எனக்கு வேற வழி இல்லை, நீ தான் ரப்புல் ஆலமீன், நீ கனி, நான் ஃபகீர், நீ வானங்கள் பூமிகள் அனைத்துக்கும் நீ தான் சொந்தக்காரன், நீ உன்னிடம் வந்து கேட்க சொல்லி இருக்கிறாய், உன்னிடம் கேட்கிறேன், என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வை. இப்படி ஒரு மனிதன் பிரார்த்தனை செய்யும் போது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அதுலேயும் அன்புள்ள சகோதரர்களை, நம்மளோட மனுவை யாருக்கிட்ட வச்சிருக்கிறோம்? ஏமாத்துற அரசியல்வாதிகிட்டையா, அல்லது பாப்பம் என்று சொல்ற தலைவர்கிட்டயா, அல்லது முயற்சி செய்யலாம் என்று சொல்லக்கூடிய ஒருவரிடமா? யாருகிட்ட வைத்திருக்கிறோம்? சர்வ உலகங்களின் இரட்சகனிடம் வைத்திருக்கிறோம், வானங்கள் பூமியின் அதிபதியிடம் வைத்திருக்கிறோம். அப்ப மனசுக்கு பெரிய ஒரு திருப்தி எல்லாம் கொடுத்தாச்சு. இப்ப இந்த பிரார்த்தனையோடு ஒரு மனிதன் இருக்கும்போது அவனுக்கு மனசுக்கு ரிலாக்ஸ். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி உடனே போக வேண்டியது அல்லாஹ்கிட்ட. அதனால தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு சொல்லப்பட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து சொன்ன வார்த்தை அவங்களுக்கு என்ன, அந்த எரிகிற நெருப்பில் என்ன எண்ணெய் ஊத்துற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன கேட்டாங்க வந்து, ஆயிஷா நீ இப்படி செஞ்சிருந்தா தௌபா செய், அல்லாஹ் மன்னிச்சுக்குவான். அதாவது நீ தப்பு செய்திருந்தால் அல்லாஹ்விடம் தௌபா செய், அல்லாஹ் மன்னித்துக்குவான். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா முழு விஷயத்தையும் அல்லாஹ்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு இருந்துட்டாங்க. அப்போதுதான் வஹி வருகிறது, ஆயிஷா பரிசுத்தமானவர். ஆயிஷாவுடைய ரலியல்லாஹு அன்ஹா உம்மா என்ன சொன்னாங்க, ரசூல்லா வந்திருக்காங்க போங்கன்னு சொன்னதுக்கு சொன்னாங்க, இல்லை அவர்கிட்ட போக மாட்டேன், என்னுடைய ரப் எனக்குரிய தீர்வை தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். என்னென்றால் அந்த உண்மையிலே பிரச்சனைகள் வரும்போது அல்லாஹ்விடம் ஒப்படையுங்க. அல்லாஹ்விடம் ஒப்படைத்தோமாக இருந்தால் மனதுக்கு மிகப்பெரிய அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதுக்குரிய வழி துஆ. அதுலேயும் ஸ்பெஷலாக தஹஜ்ஜத்துடைய நேரம், அல்லாஹ் கீழ்வானத்துக்கு இறங்குற நேரத்தை யூஸ் பண்ணுங்க. அதுபோல சுஜூதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணுங்க. இந்த சுஜூது வந்து ஒரு அடியான் அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற இடம். அந்த நேரத்தில் கேட்கும்போது அல்லாஹ் நிறைய தருவான். இது போக அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஸ்பெஷலான துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள்.
அதில் ஒரு துவா என்னென்றால், சில நேரங்களில் சின்ன சின்ன கன்ஃபியூஷன், கவலை அப்படி வரும். அப்படி வார நேரத்தில் நம்ம யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் என்று ஓதுறோம். இது ஒரு அழகான துஆ. சிம்பிள், பாடமாக்குறதுக்கு பாடமாக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கவலை மாதிரி வருது, மனைவி ஒன்றை பேசிட்டா, அல்லது மாமியாரோட சின்ன பிரச்சனை, அல்லது மச்சினனோட ஒரு பிரச்சனை, பிள்ளைகளார் ஒரு கவலை, அல்லது தொழிற்சி, இப்படி மனசுக்கு கொஞ்சம் ஒரு வகையாக இருக்கும், மூட் அவுட் மாதிரி. அந்த நேரத்தில் யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ். யா ஹய்யு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், அல்லாஹுடைய இஸ்முல் அஅதம் அல்லாஹ் அல்லது ஹய்யுல் அல் ஹய்யுல் கையூம். இப்போ நம்ம அல்லாஹுடைய இஸ்முல் அஅதம் என்ற அந்த வார்த்தையை கொண்டு கேட்கிறோம். யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக, உன்னுடைய அன்பை கொண்டு, உன்னுடைய கருணையை கொண்டு அஸ்தகீஸ், நான் உதவி தேடுகிறேன். இதை சொன்னா அந்த கவலை போய்விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இது போக கொஞ்சம் கூடுதலான கவலையாக இருந்தால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அருமையான துவாவை கற்றுத்தருகிறார். நம்ம அடிக்கடி இதை ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறோம், ஒரு சிலர் தான் இதுவரைக்கும் பாடமாக்கியிருக்கிறோம். என்னென்றால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தார் அந்த துவா, கடும் கவலையோடு ஒருவர் இந்த துவாவை ஓதினால் அவருடைய கவலை போய்விடும். அல்லாஹும்ம இன்னி அப்துக் வப்னு அப்திக் வப்னு அமதிக் நாசியதி பியதிக் மாதின் ஃபிய்ய ஹுக்முக் அதுலுன் ஃபிய்ய கதாஉக் அஸ்அலுக பிகுல் இஸ்மின் ஹுவ லக் சம்மைத பிஹி நஃப்ஸக் أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلبي ونور صدري وجلاء همي وذهاب حزني. இந்த துஆ இதை ஓதினா அவருடைய கவலை போய்விடும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை நம்ம நம்பக்கூடியவர்கள். ஒரு கவுன்சிலர், ஒரு டாக்டர், ஒரு சைக்கோதெரபிஸ்ட் சொல்றதை நம்பி செய்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொன்ன மருந்து இல்லை. இதுலேயும் கவலை என்னண்டா, பயமா இருக்கு, கவலையா இருக்குண்டு அச்சிரங்கட்டுறாக்கள் இருக்காங்க, இன்னும் இருக்கிறாங்க. ஓதி பாருங்கன்னு கேட்கிறாக்கள் இருக்கிறாங்க. யாருக்கிட்ட? மாந்திரிகம் சிறுக்கான வைத்தியம் செய்யக்கூடிய ஆக்கள்கிட்ட போய் இது அதை நம்புறவங்களுக்கு இதுல நம்பிக்கை இல்லை. இதை நம்பியவர்களாக இந்த துவாவை ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ். கடுமையான கவலையாக இருந்தாலும் மனதுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். அடுத்ததாக அமல் சாலிஹாத்தில் மன அமைதிக்கு இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய அமல் சாலிஹாத் தான் திக்ரு செய்கிறது. இன்றைக்கு நிறைய சைக்காட்ரிஸ்டுகளும் சைக்கோதெரபிஸ்டுகளும் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னென்றால், இந்த கவுன்சிலிங் செய்கிறது முஸ்லிம்களுக்கு தான் ஆக லேசின்னு சொல்றாங்க. ஏன்? இந்த மனதை ஒருநிலைப்படுத்த வைக்க முடியுமான சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம் என்றால் அவங்கள்ட்ட திக்ரு இருக்கு. திக்ர் என்பது மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கான பயிற்சி.
அதிலும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரிய ஒரு கிஃப்டை இதுக்கு சொல்றாங்க. என்னது? மறுமையில் நிழலே இல்லாத அந்த மஹ்ஷரில் 7 கூட்டத்தாருக்கு அல்லாஹ் நிழல் கொடுப்பான். அதுல ஒரு கூட்டம் யாரு? ரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹு. தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ்வை திக்ர் செய்து கண்கள் கண்ணீர் சிந்திய மனிதன். தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ்வை திக்ர் செய்வான், கண்கள் கண்ணீர் சிந்தும். இது ஒரு பெரிய, இன்றைக்கு இந்த விஷயத்தை வைத்தே நிறைய உளவியலாளர்கள் பேசியிருக்கிறார்கள். என்றால் ஒரு மனிதன் தன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தும் போது அவனுடைய பிரச்சனைகள் அவனை விட்டு தூரமாகின்றன. அவன் மனதுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, திக்ருகளில் ஆக சிறந்த திக்ர் என்ன? குர்ஆன் ஓதுவது. பிரச்சனை வந்தோடனே போய் டிவியை போட்டு பார்த்துக்கிருக்காம, அல்லது சிலருக்கு வந்து சிகரெட் அடிக்கணும், போய் சிகரெட் அடிக்காம ஒது செய்யுங்க, குர்ஆன் எடுங்க, ஓதி பாருங்க, அல்லது ஒது செய்யுங்க, 2 ரக்கா தொழுங்க. என்ன தொழுகையும் ஒரு தீர்வு. அதுக்கு பிறகு குர்ஆன் எடுத்து ஓதுங்க, மனசில் உள்ள அந்த சுமை அப்படியே இறங்கும் இன்ஷா அல்லாஹ். ரைட்? அப்போ இது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க முயற்சி செய்ய வேண்டும். சும்மா பயானா கேட்டோம் இல்லாமல் ஒரு பிரச்சனை வரும்போது இன்றைக்கு நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்போம். இவ்வளோ நாளும் டிவியில் போயிருந்தோம், இவ்வளோ நாள் பைக் எடுத்துக்கு சும்மா சுற்றினோம், இவ்வளோ நாளும் சிகரெட் குடித்தோம். இல்லை, இன்றைக்கு நம்ம தொழுதுட்டு குர்ஆன் ஓதி பார்ப்போம், சுஜூதில் துவா கேட்டு பார்ப்போம், யா ஹய்யு யா கையும்ன்றதை சொல்லி பார்ப்போம், அல்லாஹும்ம இன்னி அப்துக ஓதி பார்ப்போம் என்ற ஒரு நிலைக்கு நாம் வர வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, இந்த மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான வழிதான் மன்னிக்கிறது. நமக்கு யாராவது அநியாயம் இழைச்சிட்டான் என்றால் அதை தூக்கி தெரிஞ்சோம் என்றால் பிரச்சனை. அதை மன்னித்து விட்டோமாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மன்னிக்கிறது இருக்க அநியாயம் இழைச்சவனுக்கு துவா கேட்க நமக்கு உரிமை இருக்கு. நம்மளை பற்றி ஒருவன் பொய்யாக ஒரு செய்தியை சொல்லிட்டான்டா, யா அல்லாஹ் அவனை நீ பார்த்து கொள் என்று அல்லாஹ்ட்ட கொடுத்தா அல்லாஹ் கண்டிப்பாக பார்ப்பான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அநீதி இழைக்கப்பட்டவன் அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய 2 கரங்களையும் தூக்கினால் அவனுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் எந்த திரையும் இருக்காது. அல்லாஹ் அக்பர். சாதாரணமான விஷயம் அல்ல. சும்மா கதைச்சிட்டு போறோம் ஒருவனை பத்தி, உண்மையில் அவன் அப்படியா இல்லையா என்பது உண்மையிலே நமக்கு தெரியாது. சும்மா அவனும் இவனும் சொன்னதை வச்சு கதைச்சிட்டு போறோம். அந்த